இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகான கோல்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதாவது கோல்ட் செயின் கலெக்ஷன்ஸ் என்ன சொல்கிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க நம்ம வசந்தபாலா ஐம்பொன் சிம்மக்கல் மதுரை. அங்கே தான் அழகான ஐம்பொன்னில் கோல்டு ஏற்றி கொடுத்த ஆச்சாரியை வச்சு கோல்டு ஏற்றி கொடுத்த செயின் கலெக்ஷன்ஸாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் பத்து பவுன் பன்னெண்டு பவுன் ஒரு செயின் நான் போட்டுட்டு இருந்தேன் மாமி, அது இப்போ என்னோட பிர- பிரச்சனையினால அடகுல இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே அதே மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் நம்ம எத்தனை கோல்டு கிராம் ஏற்றிருக்கோம் அண்ட் அதோட நம்ம கடையோட சீல் அது கண்டிப்பான முறையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பில்லு வந்துட்டு கம்ப்யூட்டரைஸ்டு பில்லுங்க, பக்காவாக இருக்கும் எல்லாமே. இந்த மாதிரி முறுக்கு செயின்லேருந்து பாப்கார்ன் செயின், பாக்ஸ் செயின் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னாலுமே அடகுல இருக்குது, நம்ம வித்துட்டோம் அப்படிங்கிற ஃபீலே உங்களுக்கு இல்லாமல் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இது பஞ்சலோகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த இச்சிங் ஸ்கின் ரியாக்ஷன்ஸ் எதுவுமே வராது. நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டுக்கோங்க.